ஹலோ மக்களே, இது நம்மளோட மகாநதி விஜய் காவேரி. இந்த சீன் ஞாபகம் இருக்கா? எவ்வளோ செம்ம சீனு. இந்த இடத்துல என்ன சொல்லுவார்? இது என்னோட பொண்டாட்டி, காவேரி என்னோட ஒய்ஃப் அப்படிம்பார்ல. அந்த சீனு மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுவாங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க, வரும் அப்படிங்கிறதான். ஏன்னா இந்த சீன் எடுக்கும்போது காவேரியை அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சும்மா ஜஸ்ட் நடிக்க தான் வந்திருப்பார். ஆனால் இப்போ வந்து காவேரியை உருகி உருகி லவ் பண்ணுறாரு. எந்த அளவுக்கு அவர் லவ் பண்ணுறாரு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சீனு இப்போ வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, தரமாக சீன் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதான். சம்பவம் பண்ணி விட்டுருவார் அந்த மாதிரி சீன் வந்தால். காவேரியை வந்து இந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணுற விஜய் வந்து எந்த அளவுக்கு காவேரி என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறனால ரொம்ப சீக்கிரமாகவே வரணும் அப்படிங்கிறத நம்மளோடது. ஆனால் இந்த மாதிரி பயங்கரமாக ஃபயரான சீன் தான் கொண்டு வருவாங்க. அது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து காவேரி விஜய் எவ்வளோ அழுக வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பதில் சொல்லணும் இல்லையா? விஜய் கண்டிப்பாக பதில் சொல்லுவார். அவர் வந்து சாதாரண ஆளாக பயங்கர ஃபயர் ஃபைட்டு எல்லாமே இருக்குது இல்லையா? அதனால் வந்து கண்டிப்பாக இந்த சீனு செம்மையாக இருக்கும். ஆனால் ரீக்ரியேட் இப்போ நடக்குமா அப்படின்னா வந்து தெரியல. இப்போதைக்கு நடக்க சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சு. அது லேட் ஆகும் அப்படிங்கிறது. ஆனால் விஜய் காவேரியோட இந்த சீன்ஸ்லாம் அவங்க ரெண்டு பேரும் சேர்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். அதிரடியாக தான் இருக்கும், பயங்கரமாக தரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அது ரொம்ப எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக அது பயங்கரமாக கொண்டு போவாங்க. டைலாக்லேருந்து ஆக்ஷன்லேருந்து எல்லாமே செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தாலும் மனவலி தான். ஆனாலும் இந்த சீனை நினச்சி பார்க்குறேன் நான், அப்படி பயங்கரமாக இருக்குது. பயங்கர செம்மையாக இருந்தது இல்லையா? அது மாதிரி அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்காக தான் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. செம்மங்க. இந்த சீன் நினச்சாலே இப்போ இருக்கிற விஜய் பார்த்தா ரொம்ப இதாக இருக்குது. வாங்க வாங்க விஜய், வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சூப்பருங்க.